அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகான வீடியோ பதிவில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இந்த வீடியோவில் என்ன தலைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்க போனால், 12 லக்னத்துக்குமே லக்னாதிபதி எங்கு இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, லக்னம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கணும். லக்னம் என்பது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளுடைய மொத்த விஷயத்தையுமே குறிக்கும். தலைப்பகுதியை குறிக்கும் சொல்லுவாங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய கௌரவம், நம்மளுடைய உயிர், இந்த உடம்பு எப்படிப்பட்டது, நம்மளுடைய குணம் எப்படி, நம்மளுடைய நிறம் எப்படி, நம்மளுடைய உருவம் எப்படி, இப்படி பலதரப்பட்ட ஒரு விஷயத்தை குறிக்கும். எப்பெல்லாம் லக்னாதிபதி வலிமையாக இருக்கிறதோ அப்பெல்லாம் பார்த்திங்கன்னா மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நன்மையையும் தீமையையும் நம்ம தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு இருக்கணும்னா லக்னாதிபதி மிக சிறப்பாக இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியை விட லக்னாதிபதி சிறப்பாக இருக்கணும். சரி, அப்படிப்பட்ட லக்னாதிபதியை பற்றி நம்ம பார்க்க வேணாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சரி, இப்போ மேச லக்னம். எல்லாருமே மேச லக்னத்துக்கு நிறைய பலன் சொல்கிறீங்க, மீன லக்னத்துக்கு குறைச்சா சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. அதனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னத்தை முதல்ல எடுத்துக்கலாம். மீன லக்னம், இந்த லக்னத்தினுடைய அதிபதியான கிரகம் குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன லக்னத்துக்கு எங்கு இருந்தால் நல்ல யோகத்தை தருவார் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். முதல்ல அவர் இந்த மீன லக்னங்கிறது ஒரு உபய லக்னம். இந்த உபய லக்னத்துக்கு அவர் உச்சம் அடைவதை விட, கடகத்தில் உச்சம் அடைவதை விட சிம்மத்தில் அதிநட்பு வீட்டில் இருக்கும்போது மிக அபாரமான ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, லக்னத்தில் இருக்கும்போது அருமையான பலன், நல்ல பலனை தருவார். அவரே 10ஆம் அதிபதியாக வராரு, கண்டிப்பாக நல்ல பலன் உண்டு. லக்ன பாவமும் 10ஆம் பாவமும் கண்டிப்பாக சிறப்படையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடமான மேசத்தில் இருக்கிறார். மேசத்தில் இருக்கும்போது மிக ஒரு அருமையான ஒரு பலன் வந்து தருவார். ஏன்னா 10ஆம் இடத்தோட ஒரு தொடர்பு கொள்வார். சரிங்களா? மேசத்தில் இருப்பது மிக நல்ல பலன். நம்ம சொல்றது எல்லாமே லக்னாதிபதி தனித்து இருக்கிற பட்சத்துல தான், வேறு எந்த கிரகங்களுடைய தொடர்புலையும் இருக்கக்கூடாது. ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நன்மையான பலன்களை தருவார். மூணாம் இடத்தில் இருக்கும்போது, அதாவது ரிஷபத்தில் இருக்கும்போது ஓரளவுக்கு கட்டுக்கு உள்பட்டு நல்ல பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால எதிர்த்தன்மை கொண்ட கிரகம் ஆயினும் இன்னொரு சுபருடைய வீடு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. நாலாம் இடம் இங்கே அவர் இருக்கவே கூடாது.
இங்கே அவர் இருந்தாருன்னா ஒரு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. 4ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் அவர் இருக்கவே கூடாது. இந்த இடம் ரெண்டு இடத்துல இருக்கும் போதும் இந்த குரு வந்து நல்ல பலன்களை, இயல்பான பலன்களை தரமாட்டார் அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, அதன் பிறகு 5ஆம் இடம். 5ஆம் இடத்தில் இருப்பது கூட மிகப்பெரிய நல்ல பலன்கள் தான். ஆனால் 5ஆம் இடத்தில் இருப்பதை விட 6ஆம் இடத்தில் இருப்பது மிக சிறப்பான ஒரு யோக பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு சுபரான சுக்கிரனுடைய வீட்டில் அவர் 8ஆம் இடத்துல இருக்கிறார். இதுவும் நல்ல பலன். ஏன்னா லக்னாதிபதி இந்த லக்னத்துக்கெல்லாம் 6, 8 மறையும் போது நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பாக தரும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அந்த அமைப்புல சுக்கிரனுடைய துலாம் வீட்டில் இருப்பது நல்ல பலன்களை ஓரளவுக்கு தரும். விருச்சிகத்தில் இருக்கும்போது இன்னமும் நல்ல அபாரமான ஒரு நல்ல யோகமான ஒரு பலன்களை கண்டிப்பாக தரும். ஏன்னா அவர் அங்கிருந்து லக்னத்தையே பார்ப்பார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரி, அப்புறம் தனுசு வீடு. தனுசுல இருக்கும்போது 10ஆம் வீடு இங்க கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். தனுசு லக்னத்துக்கு 10ஆம் வீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபர் வந்து இயற்கை சுபர் ஒரு கேந்திரத்துக்கு இன்னொரு கேந்திரத்துக்கு அதிபதி ஆகும்போது அந்த வீட்டில் கொஞ்சம் பிரச்சனைகளை கண்டிப்பாக தருவார். 10ஆம் இடம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுத்து அதன் பிறகு அங்கே ஒரு யோகத்தை கண்டிப்பாக தருவார். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடாது, அங்கே ஒரு நீச்சம் இருந்தாலும் 11ஆம் இடம் வந்து நல்ல பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதியே 11ஆம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து மூத்த சகோதரத்தோட ஒரு இணக்கமாக இருப்பார். இவருடைய வாழ்க்கை மூத்த சகோதரத்தை நோக்கி இருக்கும். பெரிய லாப கண்ணோட்டத்தோட இவர் வந்து இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்துல இருப்பது ரொம்ப சிறப்பு. 12ஆம் இடம் இதுவும் சிறப்பு. இது வந்து சமநீச்ச வீடுன்னு சொல்லலாம். அந்த அமைப்பில் இதுவும் ஒரு சிறப்பான ஒரு பலனை கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பலக்கணத்துக்கு வந்துடலாம். கும்பலக்கணத்துக்கு லக்னாதிபதியான சனி பகவான் எங்கு இருந்தால் யோகம், அதுதான் பார்க்கணும். சரி, சனி லக்னத்தில் இருக்கவே கூடாது, கூடவே கூடாது. லக்னத்தில் இருக்கும்போது அதாவது தலையில் ஒரு பிரச்சனை கொடுத்துருவார். தலைமுடி பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, கால் பிரச்சனை இதெல்லாம் கொடுத்துருவார். யூரினரி இன்ஃபெக்ஷன் கொடுத்துருவாரு. தனிமை விரும்பியாக இருப்பார். யாருடையும் அவ்வளோ சீக்கிரம் ஒத்து போக மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொடுத்துருவார். லக்னத்தில் அவர் இருப்பது சரி நல்லதல்ல. சரி, அதன் பிறகு 2ஆம் இடத்தில் இருக்கலாம். நல்ல ஒரு தனம், குடும்பம் சார்ந்த ஒரு நல்ல விஷயத்தில் குருவின் வீடுகளில் இருக்கும்போது நல்ல பலன்களை கண்டிப்பாக தருவார். சரி, அதன் பிறகு 3ஆம் இடத்துல நீச்சம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பலகீனம். இந்த இடத்துலையும் அவர் இருக்கவே கூடாது. இந்த வீட்டில் இருக்கும்போது வேற ஏதாவது கிரகத்தினுடைய தொடர்புல இருக்கும்போது நான் கண்டிப்பாக யோக பலன் செய்வார். தனிச்சு நீச்சம் அடையும் போது பலன்கள் செய்வதற்கு வாய்ப்பு குறைவு. சரி, அதன் பிறகு 4ஆம் இடம் சுக்கிரனுடைய வீடு, அருமையான யோக பலன்களை தருவார். மிக அபாரமான யோக பலன்களை கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கும்பலக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ராஜயோகாதிபதி, சுக்கிரனுடைய வீட்டிலேயே ஒரு பேர் லக்னாதிபதி இருக்கிறார். அப்படிங்கும்போது ரிஷப வீட்டில் இருக்கிற சனி பகவான் வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து இதனை சார்ந்த ஒரு விஷயம் நல்ல யோகத்தை தருவார். 5ஆம் இடத்தில் இருக்கலாம். ஆனால் ஒரு இயற்கை பாவகிரகம் ஐந்தாம் இடத்தில் இருப்பது சுபகிரகம் மட்டும்தான் 1, 5, 9 இருக்கணும். பாவகிரகம் 1, 5, 9 இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இதுக்குள்ளார இருக்குது. இருந்த போதிலும் அது புதனுடைய வீடு, இவருக்கு ரொம்ப பிடிச்ச நட்பு வீடுங்கனால சனி பகவான் ஐந்தாம் இடத்திலும் கட்டுக்குள்பட்டு நல்ல பலன்களை கண்டிப்பாக தருவார். ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கவே கூடாது, அவருக்கு பகையான ஒரு வீடு. இந்த வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லக்னமும் 12ஆம் இடம் ஆதிபத்தியமும் பாதிக்கப்படும். இதில் 12ஆம் இடத்தை விட லக்னத்தினுடைய பலன் தான் அதிகமாக பாதிப்படையும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரி, அதன் பிறகு சிம்ம லக்னம், சிம்மத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை தருவது இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது தாய் தந்தையருடைய வீட்டில் ஒரு நல்ல பலன் வந்து சொல்ல முடியாது அப்படின்னு வச்சுக்கலாம். கன்னி வீடு, சரி, அது அப்படியே மகர லக்கணத்துக்கு எடுத்துக்கோங்க. கன்னி வீடு, அப்போ கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய சனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல அபாரமான ஒரு யோக பலன்களை கண்டிப்பாக தருவார், நல்ல யோகத்தை தருவார். சரிங்களா? அப்போது கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயம் அங்கே வந்து ஒரு நல்ல விஷயங்களை, நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார். துலாம் வீட்டில் அவர் வந்து உச்சமடைவார். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானும் நல்ல யோக பலன்களை கண்டிப்பாக தருவார். அதன் பிறகு விருச்சிக வீடு, இவருக்கு அது பகையான வீடு, இந்த வீட்டில் அவர் இருக்கவே கூடாது. தனுசில் தாராளமாக இருக்கலாம். தனுசு வீட்டில் இருக்கும்போது நன்மையான பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மகரம் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல பலன்களை கண்டிப்பாக தருவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கும்பத்துக்கு சொன்ன பலன்களை அப்படியே மகரத்துக்கும் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டுக்குமே சனி பகவான் தான் அதிபதி. அதே மாதிரி மீனத்துக்கு சொன்ன பலன்கள்லாம் தனுசுக்கு நீங்கள் சேர்த்து அப்படியே எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, அதன் பிறகு இப்போது மேச லக்னத்துக்கும் விருச்சிக லக்னத்துக்கும் செல்லலாம். செவ்வாய் எந்த வீட்டில் இருக்கலாம்? மேசத்தில் இருக்கக்கூடாது. சரிங்களா? மேசத்துலேயும் விருச்சிகத்துலேயும் அவர் ஆட்சி பெற்று இருக்கக்கூடாது. இந்த வீட்டில் இருப்பது இந்த வீட்டினுடைய இன்னொரு வீடுகளில் ஏதாவது கிரகம் இருந்து தசை நடத்தினா யோகம். ஆனால் இவர் அங்கே இருக்கும்போது முன்கோபம், பிடிவாத குணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொடுத்து ஜாதகரை கெடுக்க பார்ப்பார். மேச லக்கணத்துக்கும் விருச்சிக லக்கணத்துக்கும் லக்னாதிபதி செவ்வாய் மேசத்துலேயோ அல்லது விருச்சிகத்திலேயோ இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பாதிப்பை கண்டிப்பாக கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மருத்துவமனை செலவுகள், இந்த சிவப்பு கட்டிடங்கள் சார்ந்த ஒரு செலவு, வம்பு வழக்கெல்லாம் போய் தேவையில்லாமல் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயம் செஞ்சிருவார். அதே மாதிரி நிலபலம் சார்ந்த விஷயத்துலையும் யோகத்தையும் கொடுப்பார். மேச விருச்சிக லக்னத்தில் மேச லக்னமாகி லக்னத்தில் செவ்வாய் இருப்பது, விருச்சிக லக்னமாகி செவ்வாய் அங்கே இருப்பது, இந்த மாதிரி பலன்களை வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய வீடுகளில் இருக்கிறார். சரிங்களா? சுக்கிரனுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய செவ்வாய் கண்டிப்பாக நல்ல பலன்களை தருவார். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது ரிஷப வீடாக இருந்தாலும் சரி, துலாம் வீடாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு வீடுகளில் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயுடைய காரகத்துவங்கள் இங்கே இயல்பாக மிகப்பெரிய ஒரு அளவில் நமக்கு நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இதில் இருக்கக்கூடிய அந்த ஆதிபத்திய பலன்கள் தெரியாதவங்க, சாரி கிரகத்தினுடைய காரகத்துவம் பலன்கள் தெரியாதவங்க நம்மளுடைய Online Astro Trichy TV யில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்மளுடைய வீடு சேனலில் நிறைய வீடியோக்கள் செவ்வாயை பற்றி போட்டிருக்கோம், அதெல்லாம் போய் பார்த்து நீங்கள் வந்து பயனடையணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா புதனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு வீடுமே புதனுடைய ரெண்டு வீடுமே செவ்வாய்க்கு பகையாக இருக்கும். அந்த அமைப்பில் இந்த வீட்டில் இருக்கும்போது அவர் நல்ல பலன்களை கொடுப்பதில்லை. அதனால தான் கன்னி செவ்வாய் கடலும் மத்துன்னு சொல்லி பழமொழி வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ சொத்து இருந்தாலும் இந்த சொத்துல ஒரு பிரச்சனையை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். மிதுனம் கன்னியில் செவ்வாய் இருக்கக்கூடாது மேச விருச்சிக லக்கணங்களுக்கு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடகத்தில் செவ்வாய் இருக்கும்போது நீச்சம் அடைவார். அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம் அடைவது ஒரு நல்ல பலன் இல்லை அப்படின்னாலும் விருச்சிக லக்கணத்துக்கு ஒரு 9ஆம் இடமாகி அங்கே நீச்சம் அடைவது நல்லது. ஆனால் தகப்பனார் கெடுத்து அதன் பிறகு ஜாதகருக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மேச லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல ஒரு நீச்சம் அடையும்போது தாயாரை கெடுத்து ஜாதகருக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிம்மத்தில் செவ்வாய் சூப்பர், நல்ல அருமையான பலன். சிம்மத்தில் செவ்வாய் இருக்கிற நிறைய பேர் சார் அதிகாரமிக்க பதவிகளில் இருக்காங்க, டாக்டராக இருக்காங்க, ஓகேங்களா, இன்ஜினியரிங், கட்டிடம் இந்த மாதிரி நிறைய நல்ல ஒரு அமைப்புலலாம் இருக்காங்க. மிகப்பெரிய வாஸ்து நிபுணர்லாம் இந்த சிம்மத்தில் செவ்வாய் இருக்கும்போது பிறந்தவங்க தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தனுசு மீன வீடுகளில் செவ்வாய் இருக்கும்போது என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. கண்டிப்பாக இங்கே இருக்கும்போது நல்ல அபாரமான ஒரு நல்ல வளர்ச்சியை வந்து செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார் அப்படின்னு சொல்லலாம். மகரத்தில் அவர் உச்சமடைவார். ஒரு பாவகிரகம் உச்சமடையும் போது அங்கிருந்து 4ஆம் பார்வையாக மேசத்தை பார்ப்பார். அது நல்லதல்ல. ஆனால் விருச்சிக லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தில் உச்சம் பெறுவது யோகம். சரிங்களா? சரி, அந்த அமைப்பில் வந்து பார்த்தலாம். கும்பத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் பாதகம் கொடுக்காது, கெடுதல் கொடுக்காது அப்படிங்கிற ஒரு விதியின் அடிப்படையில் கும்பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கூட அவ்வளோ ஒரு பெரிய கெடுதல்களை செய்கிறது இல்லை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ரிஷப துலாம் லக்னங்களுக்கு சுக்கிரன் எங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சுக்கிரன் லக்னத்திலே இருக்கலாம், சிறப்பு. ரிஷப லக்னமாகி ரிஷபத்தில் இருப்பதும் நல்லது. ரிஷப லக்னமாகி துலாத்தில் இருப்பது கொஞ்சம் நல்லதில்லை. இருந்தாலும் நோய், எதிரி, கடன், வம்பு வழக்கை இவரே தேடி அங்கே போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தை ரிஷப லக்னத்துக்கு 6ல் இருக்கக்கூடிய சுக்கிரன் கொடுத்துருவாரு. அதே மாதிரி துலாம் லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிமாநிலம் இங்கே நகர்த்தி இவரே வாலின்றா போய் அங்கே பொருள் ஈட்டி அதன் மூலியம் பிழைக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த இடத்துல வந்து ஒரு கொடுத்துட்றாரு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? சரி, அதுக்கப்புறம் சுக்கிரன் வந்து மிதுனம் கன்னியில் இருப்பது நல்ல யோகம், அபாரமான யோகம். கலைத்துறைகளில் மிக தேர்ச்சியான ஒரு அமைப்பை தரும், சொகுசான ஒரு வாழ்க்கை கிடைக்கும், ஆடம்பரமான வாழ்க்கை கிடைக்கும், லக்ஸுரியான அமைப்புகள் கிடைக்கும், மனைவியால் யோகத்தை கிடைக்கும், மனைவி படித்தவங்களா இருப்பாங்க, குடும்பத்தை நல்ல நிர்வாக திறமை பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். மிதுன கன்னியில் இருக்கும்போது சுக்கிரன் நல்ல பலன்களை கண்டிப்பாக தருவார். கன்னியில் இருக்கும்போது கூட நல்ல பலன்களை கண்டிப்பாக தருவார். அங்கே நீச்சங்கிறது எல்லாமே நம்ம அதுக்கு அடுத்த கட்டத்தில் தான் பார்க்கணும். ஏன்னா அது ஒரு அவருக்கு ரொம்ப பிடிச்ச நண்பருடைய வீடு. பெரும்பாலும் ஒரு நீச்சத்தில் இருக்கும்போது புதனோட பரிவர்த்தனை ஆகி தான் இருப்பார். அந்த அமைப்பில் நல்ல பலன்களை கண்டிப்பாக தருவோம் அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துலாமில் இருக்கிற சுக்கிரனை பற்றி ஏற்கனவே பார்த்துட்டோம். மேச விருச்சிகத்தில் இருக்கிறார். இப்போ துலாம் லக்னத்துக்கு மேசத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நன்மையை தருவார். ஏன்னா அவர் லக்னத்தை பார்ப்பார், அந்த அமைப்பில் வந்து நன்மையை தருவார். செவ்வாய் வந்து சுக்கிரனுக்கு சமமான கிரகம் தான், பகை கிடையாது. அந்த அமைப்பில் மேசத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் துலாம் லக்னத்தை பார்ப்பது நல்லது. விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஏழாம் பறவையாக ரிஷப லக்னத்தை ரிஷபத்தை பார்ப்பது ஓரளவுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக தந்து கொண்டு இருக்கிறது. அனுபவ ஜாதகத்தில் பார்க்குறோம். சரி, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவர் தனுசு மீனத்தில் இருக்கிறார். தனுசுல இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார். இன்னொரு சுபருடைய வீடு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலுமே கூட தனுசுல இருக்கக்கூடிய சுக்கிரன் அவ்வளோ ஒரு பெரிய கெடுதல்களை செய்வதில்லை, தனித்து இருக்கிற பட்சத்தில் எதுவும் செய்யறதில்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மீனத்தில் அவர் உச்ச பலத்தில் இருப்பார். மீனத்தில் உச்ச பலத்தில் இருக்கும்போது ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கண்டிப்பாக நல்ல பலனை செய்வார். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகரத்தில் இருக்கும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீட்டில் இருக்கிறாரு. மகர கும்பங்களில் இருக்கும்போது கூட சுக்கிரன் அவ்வளோ ஒரு பெரிய கெடுபலன்லாம் தராமல் மிக நல்ல யோக பலன் முடிஞ்ச வரைக்கும் அதிகபட்ச யோக பலன்கள் தருவதற்கு முயற்சி செய்வார். கடகத்தில் இருக்கையும் சிம்மத்திலையும் இருக்கக்கூடிய சுக்கிரன் தான் இங்கே கொஞ்சம் பாதிப்பை தருவார். கடகத்தில் அவர் பகையடைவார், சிம்மத்திலையும் பகையடைவார். இருந்த போதிலும் கடகத்தை விட சிம்மத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கொஞ்சம் நல்ல பலன்களை கண்டிப்பாக தருவார். ஏன்னா அங்கே அவருடைய நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த இடத்துல நல்ல பலன்கள் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஃபஸ்ட்டு எதை பார்த்துட்டோம்? குருவை பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் சனி பகவானை பார்த்துட்டோம், செவ்வாய் பகவானை பார்த்துட்டோம், இப்போ சுக்கிர பகவானை பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் இப்போ புதனை பார்க்குறோம். புதன் மிதுனத்தில் ஆட்சி பெற்று இருப்பது நல்லது. லக்னத்தில் திக்பலம் பெறுவார், மிக நல்ல பலனை தருவார். அதன் பிறகு கடகத்தில் அவர் இருப்பது நல்லதல்ல. அவர் அங்கே மிதுனம் கன்னி ரெண்டுக்குமே வச்சுக்கோங்க. கடகத்தில் வந்து புதன் இருப்பது நல்ல பலன்கள் அல்ல. ஏற்கனவே கன்னி லக்னத்துக்கு 11ஆம் அதிபதியாக இருந்தாலும் அந்த வீடு அவர் பகையான வீடுங்கனால கன்னி லக்னத்துக்காரங்க அந்த லாபத்தை பெறுவதாக எண்ணி அதில் ட்ராவல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் சிம்ம வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மிதுன கன்னி லக்னங்களுக்கு புதனின் தசை புத்தி வரும்போது நல்ல யோகமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, துலாம் அதுக்கப்புறம் ரிஷபம், இந்த ரெண்டு வீடுகளில் அவருடைய நண்பருடைய வீடு இல்லைங்களா, சுக்கிரனுடைய வீடுகளில் இருக்கும்போது இங்கேயும் நல்ல ஒரு யோக பலன்களை கண்டிப்பாக தருது அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேசம் விருச்சிகம், இந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நியூட்ரலான பலன் தான் தருவாங்க. அப்போ கூட என்ன ஆகுதுன்னா ஒரு 30% அங்கே ஒரு யோக பலன்களை கண்டிப்பாக இந்த புதன் வந்து தருவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தரலாம். எங்கே மேச விருச்சிக லக்னங்களில் மேச விருச்சிக ராசியில் இருக்கும்போது. சரி, தனுசுல இருக்கக்கூடிய புதன் இது குருவுடைய வீடாக இருந்தாலும் பரவாயில்லன்னு அப்படின்ட்டு அவர் வந்து என்ன பண்ணுவார், ஓரளவுக்கு நல்ல பலன்களை தன்னுடைய திசையில் தருவார் அப்படின்னு சொல்லலாம். மீன வீட்டில் வந்து அவர் நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் பக்கத்துலேயே சுக்கிரனும் இருப்பார், உச்சம் அடைஞ்சிருப்பார். எந்த வகையில் இருந்தாலும் புதன் வந்து நீச்சம் அடையும் போது கல்வி கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த கல்விக்கு நிகரான அறிவெல்லாம் மிகப்பெரிய இருக்கும். நீங்கள் ஜோதிடத்துறையில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள்னு சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு புதன் நீச்சம். ஆனால் அவங்க படிப்பு மிக பெரிய அளவில் படிக்கலை, ஆனால் அவங்களுடைய திறமையெல்லாம் படித்தவர்களுக்கு கூட வராது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தங்கப்பாண்டி ஐயா அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார், நான் படித்தது 8, என்கிட்ட ஜாதகம் பார்க்கறது B8 அப்படிம்பார். ஆதித்ய குருஜி ஐயா ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் நீச்சம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு லெஜண்டாக இருந்துட்டு இருக்கிறார். நம்ம சின்ராசையாவுடைய ஜாதகமே எனக்கு வந்து தெரியாது, ஆனால் அவர் பாட்டு பாடுற மாதிரி உலகத்தில் வேறு யாராலையும் பாட்டு பாடி ஜோதிடம் சொல்ல முடியாது. அந்தளவு திறமை, அவ்வளோ பாடல்களையும் மெமரியில் வச்சிருக்கிறார். இந்த மாதிரி நிறைய நல்ல பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதன் மூலியம் கொடுக்கும். இந்த புதன் தனுசு மீன வீடுகள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல யோகமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, மகரம் கும்பம் வீடுகளில் இருக்கும்போது இதுவும் அவருக்கு ஓரளவுக்கு பிடிச்ச வீடு அப்படிங்கிறனால இங்கே இருக்கக்கூடிய புதனும் பெரிய அளவில் தோஷங்களை ஏற்படுத்துவது இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ புதனை பார்த்தாச்சு. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடகம். லக்னாதிபதி சந்திரன் கடகத்தில் இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார். அவர் ஆட்சி, அந்த வீட்டில் ஆட்சி இருக்கும்போது நல்ல பலன். ரெண்டாம் இடத்துல சிம்மத்தில் இருக்கும்போதும் அவர் நல்ல பலன்களை தருவார். அது ரொம்ப அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு அப்படின்னு. மிதுனம் கன்னி தன்னுடைய பிள்ளைய வீடு, தன்னுடைய பிள்ளையா நினைக்கக்கூடிய புதனுடைய வீடு. அதனால மிதுனம் கன்னியில் இருக்கக்கூடிய சந்திரன் கூட நல்ல ஒரு யோக பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷப துலாமில் இருக்கும்போது அது சுபருடைய வீடு. அதே மாதிரி தனுசு மீனத்தில் இருக்கும்போது அதுவும் ஒரு சுபருடைய வீடு அப்படிங்கிற அமைப்பில் அங்கேயும் ஒரு நல்ல பலன்கள் கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விருச்சிகம் மேசம் இது அவருடைய நண்பருடைய வீடு அப்படிங்கிறனால செவ்வாயுடைய வீடுகளில் அவர் நீச்சம் அடைந்திருந்தாலுமே கூட ஓரளவுக்கு அந்த சந்திரனின் காரகத்துவமான இந்த மன தைரியம், இந்த மனசை கட்டி ஆளக்கூடிய ஒரு தன்மை இதெல்லாமே நல்ல அமைப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இன்னும் ரெண்டு வீடுகள் இருக்குது. எதுன்னு பார்த்தீங்கன்னா மகரம் கும்பம். இந்த மகர கும்பத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கிறது கொஞ்சம் நியூட்ரலான பலன்களை தரும். மகரத்தில் இருக்கிறது கூட ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். சந்திரனை மட்டும் எப்பொழுதும் ஒளிநிலையோடு புரிஞ்சுக்கணும். சந்திரன் வளர்பறையாகி இருந்து நல்ல ஒளி அமைப்புகளோடு இருக்கும்போது கண்டிப்பாக அங்கே யோக பலன்களை நிச்சயம் தரும் இந்த கடக லக்கணத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். லக்கணத்துக்கு அவர் எங்கேயுமே பகையடைய மாட்டார். அவருக்கு ரொம்ப அதிநட்பான வீடு வந்து மிதுன கன்னி சிம்மம், இந்த மூணு வீடு தான். இந்த மூணு வீட்டில் இருக்கும்போது நல்ல அபாரமான பலனை தருவார். சரிங்களா? அதே மாதிரி அவர் வந்து பௌர்ணமியை நெருங்கி கொண்டு இருக்கக்கூடிய சந்திரனாக இருந்தால் இந்த 12 வீட்டில் எந்த வீட்டில் இருந்தாலும் யோகம். அதுலேயும் இந்த 4 வீட்டில் இருக்கும்போது அபார யோகம். இந்த 3 வீடு தான் சொல்லியிருக்கேன். 4வது வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிஷபம். இந்த வீடுகள் இருக்கும்போது சந்திரன் நல்ல யோக பலன்களை தன்னுடைய திசையில் வந்து தருவார் அது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்துக்கு அதிபதியான கிரகம் வந்து சூரியன். லக்னத்தில் இருப்பது நல்லது. ஏன்னா அவர் தான் நிர்வாகம், அவர் தான் எல்லாமே. சூரியன் இல்லாட்டி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. சரிங்களா? அட்மினிஸ்ட்ரேஷன், ஆளுமை திறன் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூரியன். அப்போ லக்னத்தில் சிம்ம லக்னத்துக்கு லக்னத்தில் சூரியன் இருப்பது நல்லது. ஓகேங்களா? அதே மாதிரி கடகத்தில் இருப்பது கூட அவருடைய நண்பருடைய வீடு அப்படிங்கிற முறையில் இருப்பது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். மிதுனம் கன்னியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நியூட்ரலான தரும். 50% நன்மையும் 50% நன்மை இல்லாத ஒரு பலனையும் கண்டிப்பாக தரும். ரிஷப துலாமில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலனை கண்டிப்பாக வந்து தரும். ஏன்னா அது சுபருடைய வீடு. துலாமில் வந்து நீச்சத்தன்மைங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் இங்கேயும் நீச்ச பங்கம் அடையும் போது இங்கேயும் ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக தந்துடுறாரு அப்படின்னு சொல்லலாம். மேசம் விருச்சிக வீட்டில் மேசத்தில் உச்சம் அடைவார், உங்களுக்கு அது தெரியும். மேசத்தில் உச்சம் அடையும் போது ஏதாவது சுபகிரகத்தினுடைய சேர்க்கை தொடர்பு பார்வையில் இருக்கும்போது அபாரமான யோக பலன்களை கண்டிப்பாக அந்த சூரியன் வந்து தருவார். அதே மாதிரி விருச்சிகத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நண்பருடைய வீடு அப்படிங்கனால ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு யோக பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தனுசு மீன வீடுகள், குருவுடைய வீடுகளில் சூரியனுக்கு ஒரு தனி புரிதல் இருக்குது. அந்த வீடுல இருக்கும்போதும் ஒரு நல்ல யோக பலன்களை தருவார். மகரம் கும்பம், மகரத்தில் அவர் இருக்கக்கூடாது. சனி பகவானுடைய வீடு, அந்த வீட்டில் இருக்கும்போது தன்னுடைய வீட்டுக்கு 6ஆம் இடத்துல மறைவார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பலன்கள் கொஞ்சம் வித்தியாசமாகவே தான் இருக்கும். கும்பலக்கணத்துலையும் அவர் இருக்கக்கூடாது தான். ஆனாலும் அவர் சிம்மத்தை பார்த்து கொண்டிருப்பார். தன்னுடைய லக்கணத்தை, தன்னுடைய வீட்டை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பில் சிம்ம லக்கணத்து 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனால் அவ்வளோ ஒரு பெரிய கெடுதல்கள் நடக்கப் போவது இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி நண்பர்களே, 12 லக்னங்களுக்கும் அந்த லக்னாதிபதி எந்தெந்த வீடுகள் இருந்தால் என்ன பலன்ட்டு ஒரு ஷார்ட்டாக முடிச்சிருக்கோம். முடிஞ்சால் இதை ஒரு ஒரு லக்னத்துக்கு தனித்தனி வீடியோவாக விரைவில் போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வழக்கம் போல் நம்மளுடைய சேனலை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக அந்த வீடியோக்களை முழுவதுமாக பாருங்கன்னு சொல்லி இந்த அருமையான ஒரு வீடியோ பதிவின் வாயிலாக உங்களை சந்தித்ததில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.